விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பாடி சாத்துக்குடி பனியில நனைஞ்ச திராட்சைக்கொடி, பாடி சாத்துக்குடி பனியில நனைஞ்ச திராட்சைக்கொடி.
தோலுடன் இருக்கும் ஆரஞ்சு தண்ணீரில் மிதக்கும். ஆனால் தோலை உரித்துவிட்டால் தண்ணீரில் மூழ்கும். ஏன்? ஒரே ஆரஞ்சு ஒரு முறை தண்ணீரில் மிதக்கும், மற்றொரு முறை மூழ்கிவிடும். அதுவும் அதன் தோல் உதிர்த்ததற்கு பிறகு. இதற்கு பின்னால் இருக்கிறது ஒரு வியப்பூட்டும் அறிவியல் உண்மை. அதனை விளக்கமாக பார்ப்போம். ஆரஞ்சு தோலுடன். ஒரு முழு ஆரஞ்சை தோலுடன் தண்ணீரில் போடுகிறோம் என்றால் அது மிதக்கும். நம்மில் பலருக்கும் இது தெரியாத ஒரு விஷயம் போல தோன்றலாம். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கிறது தொகுதி அடர்த்தி, டென்சிட்டி எனும் அறிவியல் கருத்து. டென்சிட்டி, அடர்த்தி என்பது என்ன? தண்ணீர் ஒரு திரவம். அதில் எந்த பொருள் மிதக்க வேண்டுமென்றாலும் அந்த பொருளின் அடர்த்தி தண்ணீரின் அடர்த்தியை விட குறைவாக இருக்க வேண்டும். ஆரஞ்சு பழத்தின் மேற்புறத்தில் சிறு காற்று குமிழிகள் உள்ளன. பொருளின் அளவுக்கு உள்வாங்கும் எடையை ஆரஞ்சு தோல் கொண்டிருக்கும் போது அவை ஆரஞ்சு பழத்தின் மொத்த அடர்த்தியை குறைப்பதற்கு காரணமாகின்றன. இது ஆரஞ்சை தண்ணீரில் மிதக்கச் செய்கின்றது. இனி தோல் இல்லாத ஆரஞ்சு. இப்போது நாம் ஆரஞ்சின் தோலை உரித்துவிட்டு அதனை தண்ணீரில் போடுகின்றோம். அது மூழ்கி விடுகின்றது. ஏன்? தோல் நீக்கப்பட்ட பிறகு தோலின் மீது இருந்த அந்த சிறு காற்று குழிகள் இப்போது இல்லை. மேலும் தோல் ஒரு இயற்கை பாதுகாப்பு பாகமாக இருப்பதால் அது பழத்தின் மேற்பரப்பை பாதுகாக்கின்றது. மேலும் அடர்த்தியையும் குறைத்து கொண்டிருந்தது. தோல் இல்லாததால் மொத்த ஆரஞ்சின் அடர்த்தி தண்ணீரை விட அதிகமாகி விடுகின்றது. அதனால் தோல் உரிக்கப்பட்ட ஆரஞ்சு தண்ணீரில் மூழ்குகின்றது. மிதப்பும் மூழ்குவதும் ஓர் அறிவியல் பிம்பம். இதே விஷயம் நாம் மற்ற பழங்கள், காய்கறிகள் மீதும் பார்வையிட முடியும். உதாரணமாக வெள்ளரிக்காய், தக்காளி, முள்ளங்கி போன்றவை. அவைகளின் உள் வடிவமைப்பு, வெறும் அடர்த்தி, காற்று பாகங்கள் என பல காரணிகளால் அவை தண்ணீரில் மிதக்கின்றன அல்லது மூழ்குகின்றன. நிறைவாக இது ஒரு அறிவியல் அழகு. ஒரு சிறிய ஆரஞ்சு பெரிய அறிவியல் உண்மையை நமக்கு கற்றுத் தருகின்றது. அடர்த்தி, மிதக்கும் தன்மை, காற்றின் பங்கு ஆகியவை அனைத்தும் இதுபோன்ற எளிய நிகழ்வுகள் மூலம் விளங்குகின்றன. அறிவியல் என்பது வெறும் நூல்கள் அல்ல, நாம் சுற்றி பார்க்கும் இயற்கையின் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு அறிவியலே. நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.